வணக்கம். இது எங்கள் வீட்டு பொன்னாங்கண்ணி கீரை. எங்கள் வீட்டு பால்கனி தோட்டத்தில் நாங்கள் வளர்த்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பற்றி சித்தர் பாடல் ஒருத்தர் இதை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்காருன்றதை படித்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். காசம் புகைச்சல் கருவிழி நோய் வாத மணல் கூசும் பீலிகம் குதாங்குர நோய் பேசி வையால் என்னாங்காணி படிவம் ஏமம் செப்பலென்னை பொன்னாங்கண்ணி கொடியை போற்று. இது எழுத்தோட பொருள் என்ன அப்படின்னா, ஆஸ்துமா, இருமல், கண் பிரச்சனைங்க, நரம்பு மூட்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி மற்றும் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சித்தர் இந்த பாடல் மூலியமா வலியுறுத்தி இருக்கிறாரு. எங்கள் வீட்டில் நாங்கள் சும்மா சாதாரணமாக கீரையை சாப்பிட்டுட்டு மீதி அந்த தண்டை மட்டும் நட்டு வச்சோம். அது இவ்வளோ அழகாக வந்து வளர்ந்து நிற்குது. இதை நாங்கள் 2-3 தடவை நாங்கள் வந்து கீரையை எடுத்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு திரும்ப அந்த தண்டை வச்சு இப்போ திரும்ப இது கிட்டத்தட்ட 3வது தடவை 4வது தடவை வந்திருக்கு. இதை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு திரும்பவும் அதே தண்டை நாங்கள் திரும்ப நட்டு வச்சிருக்கோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதால இதை திரும்ப திரும்ப நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வளர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. வணக்கம்.